ஹலோ விவர்ஸ், பாஜக ஆட்சியை கலைக்க ஜனாதிபதி உத்தரவு, அதிர்ச்சியில் பிரதமர் Modi. Kallakuruchi யில் கள்ளச்சாராய விவகாரம் தமிழகத்தை புரட்டி போட்டு வரும் நிலையில் இது பற்றி Annamalai தொடர்ச்சியாக பல பேர் மீது குற்றச்சாட்டு வைத்து பேசி வருவதுதான் தற்போது சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக பலரும் Annamalai மீது குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். இதற்கு பின்னால் Annamalai யின் சதித்திட்டம் உள்ளது என்றும் அதற்கான பல ஆதாரங்களும் வெளியாகி கொண்டிருக்கிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக Annamalai Kallakuruchi க்கு சென்றபோது அங்கு மஞ்சப்புடவை கட்டிய பெண்மணி ஒருவர் அங்கு நடந்த உயிர் பலியை பற்றி பேசாமல் Annamalai தேர்தலில் ஜெயிக்காமல் போயிட்டார், நாங்கள் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என ஆசைப்பட்டோம் என்று கூறினார். உடனே Annamalai அடுத்த தேர்தலில் அதெல்லாம் பார்த்துக்கலாம் என்றார். பின்னர் விருப்ப ஓய்வு பெற்று சென்ற எஸ்பி மோகன்ராஜை தேவையில்லாமல் சீண்டி Annamalai வாங்கி கட்டியுள்ளார். இப்படி பொய் சொல்லுகிற மனுஷனை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? அவர் எந்த காலத்தில் உண்மையை பேசியுள்ளார்? மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை ராஜினாமா செய்ய சொன்னதற்கு Annamalai க்கு பதிலடி கொடுத்துள்ளார். பாண்டிச்சேரியில் உள்ள முதல்வர் தான் ராஜினாமா செய்ய வேண்டும், அங்கே இருந்துதான் சரக்கு வந்துள்ளது. விக்கிரவாண்டி தேர்தலுக்கும் இதற்கும் சம்பந்தம் உள்ளது. Annamalai தான் இப்படி செய்ய சொல்லி திட்டம் போட்டு கொடுத்தாரோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என்றார். இது Annamalai மீது பலரும் வைக்கும் குற்றச்சாட்டாக தற்போது உள்ளது. எப்போதுமே Annamalai எதையாவது பேசிவிட்டு அவரே சிக்கிவிடுவார். அதிலிருந்து தப்பிக்க டெல்லி செல்கிறேன், லண்டன் செல்கிறேன் என்று கிளம்பி விடுவார். அதேபோல் Kallakuruchi யில் மக்களை பற்றி சிந்திக்காமல் அரசியல் செய்வதோடு வன்முறையை தூண்டும் விதமாக Annamalai செயல்படுவதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் இந்த மரணங்களுக்கு பின்னால் Annamalai யும் பாஜகவினர் சதியும் இருக்கிறது என்று தகவல் வெளியான நிலையில், அது உறுதி செய்யப்பட்ட நிலையில் பாஜக மேலிடம் இதில் சம்பந்தப்பட்டு இருக்குமேயானால் பாஜக ஆட்சி கலைக்கப்படும் என்ற தகவலும் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.